அனைவருக்கும் வணக்கம். அக்கா kaliammal மீது அவதூறு பரப்பணும் அப்படின்னு சொல்லி தமிழ் இந்து அப்படிங்கிற ஒரு எச்ச பத்திரிக்கை வந்து ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க. அது கோவை நர்மதா அக்கா வந்து பதிலடி கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது தமிழ் இந்துல வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு கட்டுரை வந்து வெளியே வந்திருக்கு. பேஜார் மீடியா அப்படின்னு சொல்லி போட்டு பிரபலங்கள் மன்னிக்கவும் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க. அதில் kaliammal அக்கா மீது எவ்வளவு தூரம் அவதூறு பரப்ப முடியுமோ அவ்வளோ தூரம் அவதூறு பரப்பி ஒரு எச்ச வேலையை வந்து பார்த்து வச்சிருக்காங்க. அக்கா kaliammal பெயர் வந்து kaliammal, ஊருக்கு தெரிந்த பேர் வந்து அண்ணனின் அரசியல் தங்கை, வயது வந்து வஞ்சிர மீனை விட மிக குறைந்த வயது அப்படின்னு சொல்லி எந்த அளவுக்கு வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. தொழில் வந்து ஆயுதம் ஏந்திரா போரா ஆயுதம் ஏந்தா போராளியா, அதே மாதிரி தேர்தலில் இடி முழக்கமா, நண்பர்கள் வந்து தம்பி தங்கைகள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. எதிரிகள் வந்து ஒரே எதிரி திமுக. ஏன் அது kaliammal அக்கா வந்து பாஜக வந்து எதிர்க்கவே மாட்டாங்களா? எவ்வளோ தூரம் ஒரு எச்சை ஒரு அவதூறு பரப்பாயின்னு சொல்லி பாருங்க. பிடித்தது வந்து மேடையில் மேடைக்கு மேடை அடித்து விடுவது, பிடித்தது மேடைக்கு மேடை வந்து அடிச்சு விட்றாங்களா, இந்த ஆள் தான் பார்த்தானா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இவ்வளோ கேவலமாக வந்து ஒரு பெண் மேலே அவதூறு பரப்ப முடியுமா அப்படிங்கிறது தெரியல, ஆனால் போட்டு வச்சுருக்காங்க. அது மாதிரி பிடிக்காத வந்து எதிரிகள் உங்களின் எதிரிகள் உண்மைகளை எளிதாக கண்டுபிடித்துடுவாங்களாம். அதாவது எதிரிகள் வந்து உங்க பொய் பேசுகிறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி எச்சையாக வந்து போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் விருப்ப பாடல் அப்படிங்கிறது சிங்க பெண்ணைவா, விரும்பாத பாடல் வந்து சத்தியம் இது சத்தியம் அப்படிங்கிற பாடலாம். அது ஒரே ஒரே எரிச்சல் வந்து ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை. இவங்க வந்து திராவிட கூட்டமாக ஆரிய கூட்டமாக தெரில. இந்த ஆரிய கூட்டம் நாயகி தான் இவங்க வந்து ஆரிய கூட்டம், இந்துத்துவான்னு சொல்லிட்டு இந்துத்துவாக்கு செம்படிக்கிற கூட்டம். ஆனால் இவங்க பாருங்க, திமுக வந்து நம்ம எதிர்த்து பேசணும் அப்படின்னா ஒரே எரிச்சல் வந்து உரிமை தொகைன்னு போகிறாங்க. இதுதாங்க ஆரியமும் திராவிடமும் ஒன்றுங்கிறது நல்லாவே தெரியுது. ஒரே ஆசை அரசியல் அதிரடி பேச்சால் அனைவரையும் வசப்படுத்த நினைப்பதான் இவங்களோட ஒரே ஆசை அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஏன்டா உங்களுக்கு பேச முடியல, பேசவும் தெரியல, அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஒரே ரோதனை வந்து ஃபேக்ட் செக் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஏதோ இந்த அக்கா தப்பாகவே பேசுகிறாங்க, இந்த அக்கா பேசுறது பூரா ஃபேக்ட் செக் பண்ணுறாங்க, அது இந்த அக்காவுக்கு ரோதனை வர்ற அளவுக்கு வருது அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த எச்சக்கலை வந்து போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே சாதனை திறன் நிதியில் கார் வாங்கினது. அதுதான் பார்த்தீங்களா கடைசியாக கொண்டு வந்து எங்கே நிப்படுறாங்கன்னு பாருங்கள். திறன் நிதியில தான் அக்கா kaliammal வந்து காசு வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து போட்டு வச்சுருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்கா இவங்க வந்து கோவை நர்மதா வந்து பதிலடி கொடுத்துருக்காங்க. எளியவர்கள் பாடுபட்டும் அனுப்பும் திறன் நிதியில் தின்று கொடுக்க நாங்கள் என்ன பாஜகவா அல்லது திராவிட கூட்டமா அப்படின்னு சொல்லி அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாண்டு பத்திரம் அது இதுன்னு சொல்லி லாட்ரி மாட்டின்ட்டு ஐநூறு கோடி அது அப்படின்னு சொல்லி வாங்கி நிறைய அந்த வேதாந்தா நிறுவனம் எல்லா இடத்துலையும் வந்து காசு வாங்கி அவங்க தான் கொழுத்து போய் பல கோடிகளில் கார் வச்சு சொத்து வச்சுருக்காங்க திராவிட கூட்டமும் ஆரிய கூட்டமும். ஏதோ kaliammal அக்கா வந்து கார் வாங்கினது வந்து திறன் நீதி தான் கார் வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி இந்த எச்சை வந்து போட்டு வச்சிருக்குது. இது கோவை நர்மதாக்கா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த எச்சை ஊடகத்தை வந்து புறக்கணிங்க, தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியை அண்ணன் சீமான் மற்றும் பொறுப்பாளர் பற்றியும் அவதூறு செய்திகளை வெளியிடும் தமிழ் இந்து தினசரி எச்சை நாளிதழை புறக்கணிப்போம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதனால ஃபஸ்ட்டு இந்த நாளிதழ் நம்ம வந்து புறக்கணிப்போம். அதாவது இதில் இந்த இவங்க போட்டிருக்க இந்த செய்தியில் ஏதாவது ஒரு உண்மை இருக்கான்னு சொல்லி பாருங்க. அவங்க வந்து மேடைக்கு மேடை வந்து பொய் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஃபேக்ட் செக் பண்ணுறது ரோதனையாக இருக்குது அப்படிங்கிறத என்னென்னா எல்லாமே அவதூறு பொய் குற்றச்சாட்டு. அது மாதிரி kaliammal ஒரே எதிரி வந்து திமுக அப்படின்னு கட்டமைக்கிறாங்க பார்த்தீங்களா. இதுதான் வந்து அந்த எச்சத்தோட உச்சியாக இருக்குது. அதனால் இந்த தமிழ் இந்து தினசரி நாளை வந்து எவனும் படிக்காதீங்க. ஆன்லைன் செய்தி இருந்தாலும் அதையும் வந்து புறக்கணிங்க. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.